வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்டத்தின் இறுதி ஆவணத்தை அவதானித்தார் ஜனாதிபதி அனுர. இலங்கைக்கு 90 கோடி அமெரிக்க டாலர்களை வழங்கும் ஆசிய அபிவிருத்தி வங்கி. நஷ்டத்தில் இயங்கும் அரச நிறுவனங்கள் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்திடம் அரசு பேச்சு. வாகன இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள சிக்கல் அவசரமாக தீர்வுகளை வழங்குமாறு அரசிடம் கோரிக்கை. மதுபான சாலைக்கு எதிராக வெடித்த போராட்டம் நீதிமன்றினூடாக நடவடிக்கை MA Sumanthiran உறுதி. இந்திய பிரதமர் மோடியை டெல்லியில் சந்திக்க உள்ள ரணில். பாராளுமன்றத்தில் சான்றிதழ்களை வழங்க முடியாது அசோக ரன்வல திட்டவட்டம். கடற்கரை பகுதிகளை சுத்தப்படுத்தும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஆரம்பம். இம்மாதம் முழுவதும் நீடிக்கும் வறட்சியான காலநிலை, மக்களுக்கு அவசர எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்துக்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக் கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாளை சமர்ப்பிக்கப்படவுள்ள 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இறுதி ஆவணத்தை ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க இன்று அவதானித்தார்.
இந்த கண்காணிப்பானது ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தனவும் கலந்து கொண்டார். இந்த ஆண்டுக்கான அரசாங்க வரவு செலவு திட்டம் நாளைய தினம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க பதவியேற்ற பிறகு சமர்ப்பிக்கும் கன்னி வரவு செலவு திட்டம் இதுவாகும். அதன்படி நாளை காலை 10:30 மணிக்கு நாடாளுமன்றம் கூட உள்ளது.
இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் ஆசிய அபிவிருத்தி வங்கி இந்த ஆண்டு 90 கோடி அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு முன்வந்துள்ளது.
இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்போது இடம்பெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த 2024ஆம் ஆண்டில் இலங்கை பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த போது அதிலிருந்து மீட்கும் நோக்கில் 80 கோடியே 80 லட்சம் அமெரிக்க டாலர்களை ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்கியிருந்தது. இந்த ஆண்டு வழங்கப்படும் நிதி குறிப்பாக விவசாயம், மின்சாரம், சுற்றுலா, திறன் மேம்பாடு மற்றும் பேரின பொருளாதார ஸ்திரத்தன்மை போன்ற துறைகளுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் பொருளாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் நஷ்டத்தில் இயங்கும் அரசு நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தும் விடயத்தை மாற்றியமைக்க சர்வதேச நாணய நிதியத்திடம் கோரியுள்ள அரசாங்கம் அரசு நிறுவனங்களை லாபமூட்டும் நிறுவனங்களாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது.
இதற்கு சாதகமான பதிலை அளித்துள்ள சர்வதேச நாணய நிதியம் நாளைய தினம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவுள்ள அரசாங்கத்தின் கன்னி வரவு செலவு திட்டத்தின் பின்னர் ஒப்பந்தத்தின் முன்னேற்றங்கள் குறித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை முன்னெடுக்கவுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. குறித்த வரவு செலவு திட்டமானது மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் வகையில் முன்வைக்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மறுபுறம் இந்த வரவு செலவு திட்டமானது சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகளை பூர்த்தி செய்வதாக இருக்க வேண்டும் என நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 23ஆம் தேதி இலங்கையில் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வு குறித்து பணியாளர் மட்ட ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது. இதன் பிரகாரம் நாணய நிதியத்தின் நிர்வாக குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட சுமார் 333 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதியுதவி இலங்கைக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை கருத்தில் கொள்ளும் போது கடந்த நவம்பரில் எட்டப்பட்ட பணியாளர் நிலை ஒப்பந்தத்துடன் தொடர்புபடுகிறது. அடுத்து வரும் வாரங்களில் இடம்பெறக்கூடிய கலந்துரையாடல்களின் போது நிர்வாக குழுவின் ஒப்புதலுக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக நாணய நிதியம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வாகன இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் அவசரமாக தீர்வுகளை வழங்க வேண்டும் என கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பதி மெரெஞ்சிகே தெரிவித்தார்.
வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஜப்பானின் முன்னணி வங்கிகள் எதுவும் இலங்கையின் கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வதில்லை என இலங்கை இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுமார் 5 ஆண்டுகளாக தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருந்த தனியார் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் வாகனங்களை 1ஆம் தேதி முதல் மீண்டும் இறக்குமதி செய்ய அனுமதிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இங்கு தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக பயன்படுத்தப்படும் மகிழுந்துகள் மற்றும் வேன்கள், பொது போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்படும் பேருந்துகள், பொருட்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்படும் வாகனங்கள், சிறப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள், முச்சக்கர வண்டிகள், உந்துருளிகள் மற்றும் மோட்டார் இயந்திரங்களை பயன்படுத்தாத பிற பொருட்களை இறக்குமதி செய்ய அதிவிசேட வர்த்தமானி மூலம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தடை நீக்கம் குறித்து கருத்து தெரிவித்த ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க இது மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்ளப்பட்டதாக கூறியமை குறிப்பிடத்தக்கது.
பெரிய நீலாவணையில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிராக நீதிமன்றினூடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம்.ஏ. சுமந்திரன் உறுதியளித்துள்ளார்.
அம்பாறை மாவட்டத்தின் பெரிய நீலாவணை பகுதியில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையினை மூடுமாறு வலியுறுத்தி பெரிய நீலாவணை பகுதியில் தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன், மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன், ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சுமந்திரன் ஆகியோர் போராட்டம் நடைபெறும் பகுதிக்கு சென்று போராட்டக்காரர்களுடன் இன்றைய தினம் கலந்துரையாடினார்கள். குறித்த மதுபான நிலையம் தொடர்பில் நீதிமன்றம் ஊடாக தடை உத்தரவு ஒன்றினை பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பதாக இதன்போது ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சுமந்திரன் உறுதியளித்தார். இதன் பிறகு குறித்த பகுதிக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருகை தந்தபோது இங்கு அரசியல்வாதிகள் தேவையில்லை என சிலர் முரண்பட்ட நிலையில் அப்பகுதியில் பதற்ற நிலைமைகள் ஏற்பட்ட போதிலும் ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கிருந்து திரும்பிச் சென்றனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் ஆரம்பமாகியுள்ளது.
களுவாஞ்சிக்குடியில் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனின் அலுவலகத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CV Sivagnanam தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்று வருகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான சி ஸ்ரீதரன், இரா சாணக்கியன், ஞா சிறிநேசன், இ ஸ்ரீநாத் உட்பட மத்திய குழு உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். இதன்போது உயிரிழந்த தமிழரசு கட்சி உறுப்பினர்களுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் பதில் தலைவர் தலைமையில் கூட்டம் ஆரம்பமானது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் சனிக்கிழமை இந்தியாவுக்கு விஜயம் செய்யவுள்ளார். இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
கடற்பிராந்திய ஒத்துழைப்பின் புதிய பரிணாமங்களை அடையாளம் காணல் எனும் தொனிப்பொருளில் இடம்பெறுகின்ற 8வது இந்து சமுத்திர மாநாட்டில் சிறப்பு அதிதியாக பங்கேற்பதற்காக ஓமான் சென்றுள்ள ரணில் விக்ரமசிங்க புதன்கிழமை நாடு திரும்பவுள்ளார். இதன் பின்னரே டெல்லிக்கு விஜயம் செய்வார் என முன்னாள் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமும் ரணில் விக்ரமசிங்கவின் ஊடக செயலாளருமான தினித் சிந்தக கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பிருந்தே இலங்கையில் முன்னெடுக்க உத்தேசிக்கப்பட்ட இந்திய திட்டங்களுக்கான ஒப்பந்தங்களை மீளாய்வு செய்வதாக குறிப்பிட்டு வந்தது. குறிப்பாக அதானி நிறுவனத்தின் காற்றாலை மின் திட்டம் தொடர்பாக பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்த அரசாங்கம் ஒப்பந்தத்தை மீளாய்வு செய்ய தீர்மானித்ததை தொடர்ந்து அதானி நிறுவனம் அத்திட்டத்திலிருந்து விலகிக் கொண்டுள்ளது. இலங்கையில் இந்தியா திட்டமிட்டிருந்த கூட்டு திட்டங்கள் பல்வேறு காரணிகளின் அடிப்படையில் தொடர்ந்தும் தாமதப்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக திருகோணமலை மின் நிலைய விவகாரம் மற்றும் வடக்கு தீவுகளின் சூரிய சக்தி திட்டம் என பல்வேறு திட்டங்கள் வரும் ஆவண கோப்புகளாகவே உள்ளன. இத்தகைய நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் இந்திய திட்டங்கள் குறித்து தொடர்ந்தும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் ரணில் விக்ரமசிங்க டெல்லி செல்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
தனது கல்வி தகமைகளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை நிராகரித்துள்ள முன்னாள் சபாநாயகரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அசோக சபுமல ரன்வல அத்தகைய கோரிக்கைகள் வெறும் அரசியல் தந்திரோபாயங்கள் என கூறியுள்ளார்.
பாராளுமன்றத்தில் கல்வி தகமைகளை வழங்குவதன் அவசியம் குறித்து கேள்வி எழுப்பிய அவர் அது மக்களின் பிரச்சினை அல்ல என்றும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் கூறியதாவது: சான்றிதழ்களை வழங்க பாராளுமன்றத்தில் ஒரு முறை உள்ளதா? அத்தகைய பாரம்பரியம் உள்ளதா? இவை இழிவான தந்திரோபாயங்கள். நாங்கள் பாராளுமன்றத்தில் மிக முக்கியமான பணிகளை செய்கிறோம். விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதுடன் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தனது கல்வி தகுதிகள் குறித்து பொதுமக்கள் விசாரித்ததை தொடர்ந்து ரன்வல 2 மாதங்களுக்கு முன்பு ராஜினாமா செய்துள்ளார். எந்தவொரு தவறான கூற்றுக்களையும் மறுத்தாலும் ஜப்பானின் வசேடா பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்ட ஆராய்ச்சி நிறுவனங்களிலிருந்து தனது முனைவர் பட்டத்தை சரிபார்க்க தேவையான சில ஆவணங்கள் தற்போது கிடைக்கவில்லை என்பதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார்.
நாட்டில் 16 லட்சம் அங்கவீனர்கள் காணப்படுவதாகவும் அவர்களில் 9 லட்சம் பேர் பார்வை குறைபாடு கொண்டவர்கள் என அகில இலங்கை பார்வை குறைபாடுடையவர்கள் சங்கத்தின் செயலாளர் பிரசன்ன விக்ரமசிங்க தெரிவித்தார். கண்டியிலுள்ள மத்திய மாகாண ஆளுநர் காரியாலயத்தில் ஆளுநருடன் சந்திப்பு ஒன்று இன்று இடம்பெற்றது. மேற்படி சந்திப்பின் போது மத்திய மாகாணத்தில் உள்ள பார்வை குறைபாடு கொண்டவர்களது பிரச்சினைகள் பற்றி இங்கு கலந்துரையாடப்பட்டது. மேற்படி கலந்துரையாடலின் போது மத்திய மாகாண பார்வை குறைபாடு கொண்டவர்களது பிரச்சினைகள் தொடர்பாக மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. இவை தொடர்பாக தகவல்களை பெற்று வெகு விரைவில் அவர்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு தர முயற்சிப்பதாகவும் ஆளுநர் அங்கு தெரிவித்தார். மேற்படி சந்திப்பில் மத்திய மாகாண பார்வை குறைபாடுடையோர் சங்க நிர்வாக அங்கத்தவர்களும் கலந்து கொண்டனர். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் அழகான கடற்கரை கவர்ச்சிகரமான சுற்றுலா தலம் எனும் துணைப்பொருளில் மூதூர் பிரதேசத்தில் உள்ள கடற்கரையை சுத்தம் செய்யும் நிகழ்வின் பிரதான நிகழ்வு இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை மூதூர் கபீப் நகர் கடற்கரையில் மூதூர் பிரதேச செயலாளர் MPM Mubarak தலைமையில் இடம்பெற்றது. இன்றைய சிரமதானமானது மூதூரில் உள்ள கடற்கரை பகுதி 9 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு 12.5 கிலோமீட்டர் தூரம் உள்ள கடற்கரை பகுதியானது துப்புரவு செய்யப்பட்டது. மூதூர் பிரதேச சபை, மூதூர் பிரதேச செயலகம் ஆகியன இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தன. மூதூர் வலய கல்வி அலுவலகம், மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை, முப்படையினர், மீன்பிடி திணைக்களம், பிரதேச சமூக அமைப்புகள் என மூதூர் பிரதேசத்தில் உள்ள சகல அரச நிறுவனங்களின் ஒத்துழைப்போடு இந்த சிரமதான நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் மூதூர் பிரதேச சபையின் மூதூர் பிரதேச செயலாளர், மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி, போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி, ராணுவ உயர் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் இன்று அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சுமார் 15 கடற்கரை பிரதேசங்கள் சுத்தம் செய்யப்பட்டது. கல்முனை பிரதேச செயலகம், கல்முனை மாநகர சபை இணைந்து முன்னெடுத்த இந்த சுத்தப்படுத்தும் நிகழ்வின் பிரதான நிகழ்வு கல்முனை கடற்கரை பள்ளிவாசல் முன்பாக உள்ள கடற்கரை பிரதேசத்தில் இடம்பெற்றது. கல்முனை பிரதேச செயலக உதவி திட்டமிடல் பணிப்பாளர் எம் ஜாஃபர் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் கல்முனை மாநகர சபை ஆணையாளர் ADM Rafi பிரதம அதிதியாக கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து நிகழ்வினை ஆரம்பித்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்வில் போலீஸ் விசேட அதிரடிப்படை உத்தியோகத்தர்கள், சுகாதார திணைக்கள உத்தியோகத்தர்கள், சிவில் அமைப்பினர்கள், விளையாட்டு கழகங்களின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அத்தோடு சுத்தமான கடற்கரை கவர்ந்திழுக்கும் சுற்றுலா தலம் எனும் நிகழ்ச்சி திட்டத்தினை மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடற்கரையை அண்மித்த பிரதேசங்களை சுத்தம் செய்யும் ஓர் அங்கமாக மட்டக்களப்பு மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேசத்தின் குருக்கள் மடம், செட்டிப்பாளையம், பெரிய கல்லாறு கடற்கரை பிரதேசம், மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச செயலாளர் ஓ உதயஸ்ரீதர் தலைமையில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. சுற்றுலா பயணிகள் அதிகம் கூடுகின்ற கடற்கரை பகுதிகளில் காணப்படுகின்ற சுற்றாடலுக்கு பாதிக்கின்ற பொருட்களை அப்புறப்படுத்தி அழகுபடுத்தும் பணிகள் இங்கு முன்னெடுக்கப்பட்டன.
நாட்டில் நிலவும் மிகவும் வறட்சியான காலநிலை இம்மாதம் முழுவதும் நீடிக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த மாதத்தின் எஞ்சிய நாட்களில் பல பிரதேசங்களில் வறட்சியான காலநிலையை எதிர்பார்க்கலாம். அதன் பின்னர் குறைந்த மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுவதுடன் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் முந்தைய ஆண்டை விட வெப்பநிலை அதிகமாக இருக்கும் என திணைக்களத்திற்கு பொறுப்பான வளிமண்டலவியல் நிபுணர் மெலித் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டினார். அதே நேரம் எதிர்வரும் ஆண்டுகளில் புவி வெப்பமடைதலின் அதிகரிப்பு காரணமாக வெப்ப அலைகள் அதிகமாக இருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் இந்த நாட்களில் மனித உடல் உணரும் வெப்பம் அதிகமாக உள்ளது. கடந்த நாளின் அதிகபட்ச வெப்பநிலை ரத்னபுரி மாவட்டத்தில் பதிவாகியுள்ளது. இது தவிர அனுராதபுரம் மாவட்டத்திலும் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் 33 பாகை செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. மேலும் கொழும்பு, கண்டி மற்றும் காலி மாவட்டங்களிலும் 32 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளதாகவும் அவர் கூறினார். அதன்படி வெளியில் வீதிகளில் மற்றும் நெல் வயல்களில் வேலை செய்பவர்கள் தற்போதைய நிலைமை குறித்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலைமைகளிலிருந்து பாதுகாக்க அதிக தண்ணீர் குடிக்கவும் இயற்கை திரவங்களை அதிகமாக உட்கொள்ளவும் சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
சிறுவர் திருமணம், வீட்டு வன்முறைக்கு இடமளிக்கக்கூடிய முஸ்லிம் விவாகரத்து சட்டம் தொடர்பில் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஐக்கிய நாடுகள் குழு தீவிர கரிசனையை வெளிப்படுத்தியுள்ளது.
நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்திருக்கும் பெண்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதை இலக்காக கொண்டு நேர்மறை நகர்வாக பெண்கள் சமாதானம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான தேசிய நிகழ்ச்சி திட்டம் அமைந்திருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள அந்த குழு இந்த நிகழ்ச்சி திட்டம் தொடர்பில் நடுத்தர கால மீளாய்வு மேற்கொள்ளப்பட்டதா என கேள்வி எழுப்பியுள்ளது. அதேவேளை கடந்த 2022ஆம் ஆண்டு முஸ்லிம் விவாகரத்து சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பினும் அந்த சட்டம் இன்னமும் கரிசனைக்குரிய பல கூறுகளை உள்ளடக்கியிருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள அந்த குழு சிறுவர் திருமணத்தை நீக்குதல் உள்ளடங்கலாக இந்த சட்டத்தை மேலும் திருத்துவதற்கான திட்டங்கள் உள்ளனவா என வினவியுள்ளது. அதேபோன்று இலங்கையில் ஐவரில் ஒருவர் என்ற விகிதாசாரத்தில் பெண்கள் தமது மிக நெருங்கிய துணைவரின் வன்முறை தாக்குதலுக்கு இலக்காகுகின்றனர். இருப்பினும் அவற்றில் பெரும்பாலான சம்பவங்கள் குறித்து முறைப்பாடு அளிக்கப்படுவதில்லை. இந்த நிலையில் வீட்டு வன்முறையை தடுப்பதற்கான சட்டத்தில் உத்தேச திருத்தங்களை மேற்கொள்வதற்கான காலப்பகுதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்தகைய வன்முறைகளால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எவ்வாறான பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது எனவும் ஐக்கிய நாடுகள் சபையின் மேற்படி குழு கேள்வி எழுப்பியுள்ளது.
பண்டாரகம கம்மின்பில குளத்திற்கு அருகில் இன்று அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார்.
பண்டாரகம அந்துன்வென்ன பகுதியைச் சேர்ந்த 26 வயதான கடற்படை உறுப்பினர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் காருக்கும் உயர் மின்னழுத்த தூணுக்கும் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. விபத்தை தொடர்ந்து பண்டாரகமவில் பல பகுதிகளுக்கு மின்சாரம் தடைப்பட்டதுடன் மின்சார சபை ஊழியர்கள் சுமார் ஒரு மணி நேரத்திற்குள் அதனை மீட்டெடுத்தனர். குறித்த இளைஞன் பண்டாரகம வேவிட்ட பகுதியில் உள்ள தனது காதலியின் வீட்டிலிருந்து வீடு திரும்பும் போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அவர் பயணித்த கார் வீதியை விட்டு விலகி ஒரு மின்சார தூணுடன் மோதி சுமார் 15 அடி பள்ளத்தில் பாய்ந்துள்ளது. அந்த நேரத்தில் வீதியில் பயணித்த பல வாகனங்களின் சாரதிகள் விபத்து நடப்பதை கண்டு பிரதேசவாசிகளுக்கு தகவல் தெரிவித்து காரில் சிக்கிய இளைஞனை மருத்துவமனையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்த போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் 56 நாட்களுக்கு முன்னர் விடுமுறையில் வீடு திரும்பியிருந்த நிலையில் நாளை தனது வேலைக்கு அமைவான தனியார் பல்கலைக்கழகத்தில் இறுதி பரீட்சை ஒன்றை எழுத திட்டமிட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. சாரதிக்கு நித்திரை கலக்கம் ஏற்பட்டதனால் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.